வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Russia versus Ukraine conflict அப்படின்றது இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு இப்போ விஸ்வரூபம் எடுத்து நிற்குதுங்க. இதுக்கான காரணம் என்ன, இப்போது யுக்ரைனோட நிலவரம் என்ன, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். கடந்த 2014வது வருஷம் ரஷ்யாவுக்கு யுக்ரைனுக்கு இடையில என்னென்ன நடந்துச்சோ அதே தான் இப்போவும் பெருசாக நடந்துகிட்டு இருக்கு. 2022லையும் சொல்கிறேன். ஏன்னா 2014க்கு முன்னாடி வரைக்கும் ukraine வசமாக இருந்த பகுதி தான் crimea அப்படின்ற பகுதி. இந்த பகுதியை ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷன் சொல்லிட்டு ரஷ்யன் சோல்ஜர்ஸ் உள்ள புகுந்தாங்க, அந்த பகுதியை கைப்பற்றினாங்க, பொது வாக்கெடுப்பு ரெஃபரண்டம் நடத்தினாங்க. அந்த வாக்கெடுப்பில் என்ன ரிசல்ட் வரும் எல்லாருக்குமே அப்பயே தெரியும். ஏன்னா அவங்க நடத்துகிற தேர்தல், அவங்களுக்கு ஆதரவு தானே முடிவுகள் வரப்போது தெளிவாக தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அவங்க இது போல மக்களே ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. இனிமேல் crimea ரஷ்யாவோட நிலப்பரப்புன்ற மாதிரி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. உலக நாடுகள் சம கடுப்பாயிடுச்சப்போ, நீ பாட்டுன்னு ஒரு நாட்டுக்குள்ளே போவ, அந்த நாடு பலவீனமான நாடாக இருக்கும், நீ பாட்டுன்னு நிலப்பரப்பை பிடிச்சி உன்னோட நிலப்பரப்புன்னு சொந்தம் கொண்டாடுவ, இதெல்லாம் கொடுமைன்னு ரஷ்யாவுக்கு எதிராக பல பேர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. G8 G7 மாறினது இந்த இடத்துல தான். It means ரஷ்யாவை அந்த அமைப்பிலிருந்து தூக்கி விட்டாங்க. இதெல்லாம் நடந்துருச்சு. இப்போ 2022 Russia வர்சஸ் Ukraine conflict அதே போல தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷன் சொல்லி உள்ள வந்தாங்க. இப்போ வரைக்கும் 4 யுக்ரைனிய நிலப்பரப்புகளை தங்களுக்கானது அப்படின்னு ரஷ்யா அறிவிச்சு சொந்தம் கொண்டாடி வாக்கெடுப்பு நடத்தி அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஆனால் ஐநா இப்போ வரைக்கும் அதை அங்கீகரிக்கல. இவ்வளோ கலைபுரம் போய்கிட்டு இருக்க இந்த நேரத்துல தான் crimea பேரு திரும்ப அடிபட்டிருக்கு, பெரிய ஒரு அனர்த்தம் சார்ந்து. இந்த crimea மேல திடீர்னு drone attack இப்போ முன்னெடுக்கப்பட்டிருக்குங்க. ரஷ்யாவோட கட்டுப்பாட்டில் இருக்க பகுதி, அப்பேற்பட்ட பகுதி மேல ட்ரோன் அட்டாக்ஸ். இதை முன்னெடுத்தது யாரு யாரு யாருன்னு ஒரு பக்கம் ukraine அபிஷியல்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நாளை பின்ன நம்ம தான் தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு ரஷ்யா நம்ம பக்கம் திரும்புன்ற பயத்துல அவங்க யார் யாருன்னு தேடிட்டு இருந்திருக்காங்க. அப்ப ரஷ்யா சொன்ன ஒரு விஷயம் இருக்கு, ukraine அபிஷியல்ஸ் எல்லாரையும் கதிகலங்க வச்சிடுச்சு. எங்களுக்கு தெரியும் ukraine தான் எங்களோட crimea மேல தாக்குதல் நடத்திருக்குன்னு ஒரே போடா போட்டுருச்சு ரஷ்யா. அது மட்டுமா, பிளாக் சீ பகுதி இருக்குல்ல, கருங்கடல் பகுதி, அங்கே எங்க நாட்டுக்கு சொந்தமான கப்பல்கள் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த கப்பல்களை டார்கெட் பண்ணியும் யுக்ரைனியர்கள் அந்த ட்ரோன் தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. இதனால் எங்களுக்கு சொந்தமான போர்க்கப்பலாக இருக்கட்டும், தானியங்களை ஏற்றிட்டு போகிற சரக்கு கப்பலாக இருக்கட்டும், அதெல்லாம் சேதம் அடைஞ்சிருக்கு. ஒரு பக்கம் crimea attack பண்ணிருக்கீங்க, இன்னொரு பக்கம் பிளாக் சீ சார்ந்து போயிட்டு இருக்க எங்கள் கப்பல் மேலே கை வச்சிருக்கீங்க. நாங்கள் இதை சும்மா விட மாட்டோம், பதிலடி கொடுத்தே தீர்வோன்னு ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிடுச்சு. விஷயம் ரொம்ப பெருசாக மாறிடுச்சு. ஏன்னா இத்தனை நாட்கள் வரைக்கும் இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட் முடியுன்ற நம்பிக்கையில் நம்ம இருந்தோம். ஆனால் இந்த ஒரு நிகழ்வு இப்போ அரங்கேறினதும் திரும்ப அந்த ukraine russia கான்ஃப்ளிக்ட்டை பற்றி நம்ம பேசுகிற அளவுக்கு விஷயம் பெருசாக போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இதுக்கெல்லாம் சேர்த்து ukraine இப்போ சொல்கிற ஒரே ஒரு பதில் பார்த்தீங்கன்னா, சத்தியமாக நாங்கள் தாக்குதல் நடத்தலை, அந்த ட்ரோன் அட்டாக்குக்கும் எங்களுக்கும் துளியும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு ukraine. ஆனால் ரஷ்யா அதை ஏற்க மறுத்துக்கிட்டே இருக்குங்க. அண்ட் ரஷ்யா இப்போ என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பதிலடி கொடுக்கறது மட்டும் கிடையாது, இந்த பிளாக் சீ பகுதி சார்ந்து தானிய ஏற்றுமதிக்கு நாங்கள் முன்னாடி அனுமதி கொடுத்திருந்தோல, அந்த அனுமதியை நாங்கள் காலவரையின்றி ரத்து பண்ணுறோம்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக அது பல நாட்களாக போயிட்டு இருந்த பஞ்சாயத்து ஒரு வழியாக நிறைய பேர் தலையிட்டு முடிச்சு வைக்கப்பட்டு ஒப்பந்தம் வரைக்கும் போடப்பட்டுச்சு. ரஷ்யா ஒத்துக்குச்சு, கடலில் இந்த கப்பல்லாம் போயிட்டு வரலாம், சரக்கு கப்பல்லாம், உலகளாவிய உணவு நெருக்கடி ஏற்படுறதுக்கு நாங்கள் காரணமாக இருக்க விரும்பல அதுன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. அப்பேற்பட்ட ஒப்பந்தம் கால வரையின்றி நிறுத்தப்பட்டிருக்குன்னு ரஷ்யா இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. அது மட்டுமா, உரிய விசாரணை நடத்துவோம், Crimea மேலேயே எங்கள் கப்பல்கள் மேலேயே தாக்குதல் நடத்துறது ukraine தான் இப்போ தெளிவாக தெரியுது, அதை இன்னும் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிப்போம், அது சார்ந்த விசாரணை நடக்கும், உரிய விளக்கம் பெறப்பட்ட பிற்பாடு எங்களோட ரியாக்ஷன் இன்னும் பயங்கரமாக இருக்கும், ஆனால் நாங்கள் இந்த விஷயத்தை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பு வெளியானதும் ukraine கவர்மெண்ட்டே ஆடி போகுது, மேற்குலக நாடுகளும் சேர்ந்து ஆடி போகுது. ஏன்னா ரஷ்யா ஏற்கனவே ருத்ரதாண்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க ukraine ல. இது பத்தான்னு இப்பேற்பட்ட ஒரு ரிவெஞ்ச் வர கையில் எடுத்துறாங்களா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதை பார்த்தாலே உங்களுக்கு ukraine ஓட இப்போதைய டென்ஸான நிலைமை என்னன்றது தெளிவாக புரியும் மக்களே. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ukraine ஓட இந்த பகுதிகளில் மட்டும்தான் இந்த ரெட் கலரில் இண்டிகேட் பண்ணியிருப்பாங்க. இது ஆக்சுவலாக ukraine அரசு வெளியிட்டிருக்க வரைபடம். இங்கே மட்டும்தான் ரெட் கலரில் இண்டிகேட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா ஏர் அட்டாக், அதாவது வான்வெளி தாக்குதல் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, இந்த பகுதி மக்கள்லாம் உஷாரா இருங்க அப்படின்றத எல்லாருக்கும் எச்சரிக்கிற விதமாக தான் இது போல சிகப்பு நிறத்தில் அவங்க வரைபடங்களை தொகுப்பாங்க. ஆனால் இப்போ பாருங்க, ஒட்டுமொத்த ukraine முழுக்கவும் இந்த சிகப்பு நிறத்தை மட்டும்தான் உங்களால் பார்க்க முடியும். இதுக்கான காரணம் ரஷ்யன்ஸ் ஒட்டுமொத்த ukraine மேலேயும் வான்வழி தாக்குதலை நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மிசைல்ஸை பேஸ் பண்ணி அவங்க ஃபுல்லாக நடத்த போறாங்க, எல்லாரும் உஷாரா இருங்க அப்படின்ட்டு ஒட்டுமொத்த ukraine மக்களுக்கும் அலர்ட் விடுத்திருக்காங்க. சரி, இந்த அலர்ட்டோடு மட்டும்தான் இருக்கும், ரஷ்யா கொஞ்சம் வெயிட் பண்ணி அடிப்பாங்க அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லைங்க. நான் முதல்ல சொன்ன பாருங்க, நாங்கள் பதிலடி கொடுப்போம்னு ரஷ்யா சொன்னதா, அந்த ஸ்டேட்மெண்ட் வெளியான சில மணி நேரங்கள்லேயே இந்த ukraine தலைநகர் kyiv இருக்கு பாருங்க, அங்கே பயங்கரமான தாக்குதல். இந்த ஏவுகணை மழை பொழியறதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய நியூஸ் சேனல்ஸில் ஹெட்லைனில் அந்த ஒரு கவர்ச்சியான வார்த்தை பதம் மாதிரி பயன்படுத்துவாங்க. அதை அப்படியே லிட்டரலாக உங்களை பார்க்க முடியணும்னா கீவை பார்க்கலாம். எங்கே பார்த்தாலும் புகை மூட்டம், எங்கே பார்த்தாலும் மிசைல் லான்ச்ன்றது முன்னெடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ரஷ்யாவோட கோர தாண்டவ தாக்குதலை kyiv மக்கள் திரும்ப இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த crimea நடந்ததா சொன்ன பாருங்க அந்த ஒரு அட்டாக்கு, அதை பேஸ் பண்ணி இவ்வளோ தூரம் ரிவெஞ்ச் அட்டாக்கு. அந்த மின் உற்பத்தி நிலையங்கள் மேலே இந்த வாட்டி அட்டாக் பண்ணப்பட்டிருக்குங்க. அதுலையும் குறிப்பிட்டு சொல்லலாம், இந்த ஜாப்பரேஷியாவில் இருக்க Dnipro hydro electric power plant ஒன்று இருக்கு, அது வரைக்குமே தாக்குதல் நடத்திருக்காங்க ரஷ்யன்ஸ். நல்ல வேளை அது நியூக்ளியர் பிளான்ட் கிடையாது, அது ஒன்னே ஒன்று மட்டும் தான் ஆப்டிமிசமாக இப்போ பார்க்க முடியுது, இந்த கெட்டதில் ஒரு நல்லதுன்ற மாதிரி. ஓகே, இந்த நேரத்தில் உலக மக்கள் கவலை கொள்ளணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக. ஏன்னா உலகத்திலேயே இந்த உணவு தானியங்களை அதிகப்படியாக ஏற்றுமதி பண்ணுற நாடுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யாவும் ukraine உம்.
அப்பேற்பட்ட ரெண்டு நாடுகளும் முட்டிக்கிட்டு இருக்கு. இதனால எக்ஸ்போர்ட் அப்படின்றது பெருசாக பாதிக்கப்பட்டுச்சு. இந்த பிளாக் சி வழியா எந்த ஒரு கப்பல் தானியங்களை ஏற்றிக்கிட்டு போனாலும் ரஷ்யன்ஸ் விட மாட்டாங்க, கப்பல் அடிச்சு காலி பண்ணிடுறாங்கன்னு சொல்லிட்டு பெரிய விஷயத்தை ukraine தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. சரி, இது இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது. உலகத்தோட ஏழ்மை நாடுகள் கிட்டத்தட்ட 66 நாடுகள் கடுமையான பட்டினி எதிர்கொள்ள நேரிடும், உணவு இல்லாமல் சாக வேண்டிய நிலைமை ஏற்படும் சொல்லிட்டு ஐநாவோட பொதுச் செயலர் ஆண்டோனியோ கட்டரட்ஸே டைரக்டா கிளம்பி மாஸ்கோ போனாப்ல, கீவுக்கோ வந்தாப்ல. வந்தவர் ரெண்டு பேரும் சந்திச்சாரு. விளாடிமிர் Putin ஐயும் சந்திச்சாரு, இந்த பக்கம் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் சந்திச்சாரு. சந்திச்சு ரெண்டு பேர் மனசை மாத்தி ஒரு வழியா அக்ரிமெண்ட் போட அவர் தான் ரெடி பண்ணாப்ல. அந்த அக்ரிமெண்ட்ல தெளிவாக குறிப்பிட்டிருந்தாங்க, பிளாக் சி பகுதியில் இந்த யுக்ரைனிய கப்பல்கள்லாம் உணவு தானியங்களை கொண்டு போகலாம், ரஷ்யன்ஸ் எதுவும் பண்ண மாட்டோம். ஆனால் டர்க்கியில் அந்த கப்பல்களை நிறுத்தணும், நாங்கள் கப்பல்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக சோதனை பண்ணுவோம், ஆயுதங்கள் ஏதாவது நீங்கள் உள்ளேருந்து வெளியே கொண்டு போகிறதோ வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வரதோ பண்ணீங்கன்னா நாங்கள் அடித்து காலி பண்ணிவிடுவோம் அப்படின்ற கண்டிஷனை உள்ளே வச்சுட்டு தான் ரஷ்யா ஒத்துக்கிட்டாங்க. ஒரு வழியாக ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. ஆனால் அதே ஒப்பந்தத்தை தான் இப்போ ரஷ்யா கால வரையின்றி ரத்து பண்ணியிருக்காங்க. அந்த ஒப்பந்தம் சைன் ஆகிறப்ப நம்ம எல்லாம் சந்தோஷப்பட்டோம், ஓகேப்பா உலகளாவிய உணவு நெருக்கடி இருக்காதுன்னு. இப்போ ரத்தா இருக்கு கால வரையறையின்றி. இப்போ அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது எப்போ இம்ப்ளிமெண்ட் ஆகுனே தெரிய போகுது. அது வரைக்கும் அங்கேருந்து எந்த கப்பலை உணவு தான் ஏற்றிக்கிட்டு வெளியே வரப்போறதில்லை. ஸோ இதனால தான் சொல்கிறேன், உலக மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு துயர் மிகுந்த செய்தி தான். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த சோளம் இருக்குல்ல, கார்ன் அதுவாக இருக்கட்டும், வீட் கோதுமையாக இருக்கட்டும், சன்ஃப்ளவர் ப்ராடக்ட்ஸ், சூரியகாந்தி பூ இருக்குல்ல அது சார்ந்த பல பொருட்கள், சூரியகாந்தி எண்ணெய் வரைக்கும் சொல்கிறேன், பார்லி, ராப் சீட், இந்த சோயா பீன்ஸ் இருக்குல்ல சோய், அது வரைக்குமே இப்போ உலகம் முழுக்க தட்டுப்பாடு கண்டிப்பாக ஏற்படும். எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஒரு அட்டாக்னு சொன்ன பாருங்க, அதுதான். சரிப்பா, சில மாதங்கள் கழிச்சு ரஷ்யா மனசு மாறி இந்த கப்பல்கள்லாம் அங்கே போயிட்டு வரலாம், இந்த உணவு தானியங்கள் சரக்க கொண்டு போகலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணால் நல்லது தானே. கொஞ்சம் மாதங்கள் வெயிட் பண்ண போகிறோம் அவ்வளோதானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் மக்களே நம்ம உஷாராக இருக்கணும். எதுக்காக நான் சொல்கிறேன்றதை இந்த ஒரு புகைப்படம் மூலமாக நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இது ஆக்சுவலாக Ukraine இல் இருக்க ஒரு பெரிய கோடவுனுங்க. இந்த கிடங்கு நிறைய உணவு தானியங்களை சேகரித்து வச்சிருப்பாங்களா, அப்பேற்பட்ட கிடங்கு தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த தரைதளத்தில் பாருங்கள், கீழே கொட்டி கிடக்கிறது எல்லாமே உணவு தானியங்கள், எல்லாமே உணவு தானியம். இதெல்லாம் நல்லா இருக்கிறது கிடையாதுங்க, அழுகி போனது. குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும் தான் நம்மளால் பாதுகாக்க முடியும். அதுக்கு மேலே டைம் எக்ஸீட் ஆயிடுச்சுன்னா எல்லாம் அழுகி வீணாக போகும். பல பேரோட உயிரை காப்பாற்றுற அந்த உணவு தானியம் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் அங்கே அழுகி போயிட்டு இருக்கும். இது ஆக்சுவலாக இந்த அளவு அழுகி போனது காரணம் என்ன தெரியுமா? இந்த ரஷ்யாவோட மிசைல்ஸ் இருக்குல்லங்க, அது இந்த கிடங்குக்கு பக்கத்தில் வந்து விழுந்துட்டே இருந்திருக்கு. இந்த கிடங்கை பராமரிக்கிறவங்க இருப்பாங்களா, அவங்க உயிருக்கு பயந்துக்கிட்டு அந்த இடத்த விட்டே ஓடிட்டு இருக்காங்க. அங்கே பராமரிப்பாளரும் கிடையாது. ஸோ இதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கான ஆட்கள் அங்கே இல்லைன்ற விஷயம் தெளிவாக தெரிஞ்சிடுச்சா, முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நாட்கள் கடக்குது, ஏவுகணைகள் தொடர்ந்து வந்து விழுந்துட்டே இருந்ததுனால இதை சேஃபாக கொண்டு போய் வைக்கிறதுக்கும் ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கும் யாருமே ஆட்களே அங்கே வரல, முடிஞ்சு போயிடுச்சு, ஒட்டுமொத்தமாக அழுகி இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த குடவுனில் இருந்த இந்த உணவு தானியங்கள் தான் கொஞ்சம் டன் கணக்கில் அதை கப்பலில் கொண்டு போயிருந்தாங்க. இது எல்லாத்தையும் கொண்டு போகலான்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது தான் அந்த மிசைல்ஸ் தொடர்ந்து வந்து விடவே அங்கே யாருமே இல்லாமல் போயிட்டு எல்லாம் வீணாக போயிருக்கு. இது ஆக்சுவலாக ஆரம்பம் மட்டும்தான். இப்போ ரஷ்யா அந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியிருக்காங்களே கால வரையறையின்றி, இது இன்னும் நாட்கள் கணக்கில் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருந்துச்சுன்னா அங்கே குடவுனில் இருக்கிற எல்லா உணவு தானியமும் அழுகி வீணாக தான் போகும். பல உலக நாடுகளோட பசியா தவள அந்த உணவு தானியங்கள் யாருக்கும் பிரயோஜனப்படாமல் போகும். ஒரு நாடு தன்னிச்சையாக மட்டும் தான் நினைக்கிற எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. அதுவும் ரஷ்யா கிட்ட அணு ஆயுத கையிருப்பு அதிகமாக இருக்கு. அவங்க அதை வச்சு உலக நாடுகளை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்களை தொட்டிங்க அணு ஆயுதத்தை பிரயோகப்படுத்திடுவோம். ஒரு ரஷ்யனா நான் சொல்றதா இருந்தா இந்த உலகத்துல ரஷ்யான்ற ஒன்று இருக்கணும். ரஷ்யாவே இல்லாத ஒரு உலகம் எதுக்கு இருக்கணும் அப்படின்றதான் விளாடிமிர் Putin அவர்களோட மனநிலை. அப்படி இருக்கிறப்ப இந்த மனுஷன் தன்னோட கூட்டாளிகள் இருக்காங்களே, இவங்களை கடைசி வரைக்கும் பாதுகாப்பாக வச்சிருக்கணும். அந்த கூட்டாளி நாடுகள் ரஷ்யா மேலே இருக்கிற நம்பிக்கையை இழக்காம பார்த்துக்கணும். இப்பேற்பட்ட டிப்ளமேட்டிக்கான மூமெண்ட்டையும் விளாடிமிர் Putin அவர்கள் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காப்புல. ஏன்னா இந்த நேரத்தில் ரஷ்யாவுக்கு எதிராக தான் பல நாடுகள் திரும்பி இருக்கு. இருக்கிற ஒரு சில ஆதரவு நாடுகளை ரஷ்யா இழந்துருச்சுன்னா அது இவங்களுக்கு பெரிய தலைவலியாக மாறிடும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறத மனசில் வச்சு இப்போ ஒரு முத கட்டமாக ரெண்டு பேரை மட்டும் அப்படி சமாதானப்படுத்தி ஆசுவாசப்படுத்தி தொடர்ந்து தன்னோட இருப்பிலேயே வச்சிருக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காருங்க. அந்த ரெண்டு பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் அர்மேனியா நாடு இருக்குல்ல, அந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர் நிக்கோல் பாஷின்யான், அண்ட் இன்னொருத்தர் அசர்பைஜானோட பிரசிடென்ட் இல்ஹாம் அலிவ். இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு விளாடிமிர் Putin அவர்களை பேச போறாராம். இந்த சந்திப்போட முக்கியமான நோக்கமே பார்த்தீங்கன்னா, முதல்ல சொன்னேனே, அவங்கள ஆசுவாசப்படுத்துறது. ஏன்னா ரஷ்யா இது பண்ணுது அது பண்ணுதுன்னு சொல்லிட்டு பல பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கூட்டாளி நாடுகளை ஒன்று ஒன்றா கலண்டு போயிடுச்சுன்னா ரஷ்யாவுக்கு தலைவலி. ஸோ இது நடக்கக்கூடாதுன்னு தான் இறங்கி வந்திருக்காப்புல இவர். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஆடியோ புக்கை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புகிற மக்களே, how NATO formed. Okay ரைட்டுப்பா. அப்போ அப்பேற்பட்ட நேட்டோ அமைப்பு தான் இப்போ ukraine russia conflict பெருசாக மாறுறதுக்கும் ஆரம்பிச்சதுக்கும் காரணமாக இருந்திருக்குன்ற உண்மை உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும் மக்களே. அப்பேற்பட்ட இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழில் குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதில் நிறைய கேட்டகரியில் தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசாக audio book and books மாதிரி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர் அந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் குக்கி எஃப்எம்ல டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே MAAYAM50 அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு 399 ரூபாய் செலுத்தி குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறதுக்கு பதிலாக வெறும் 199 ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறிடலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, முதல்ல ஒரு 1000 பேருக்கு மட்டும்தான் அந்த 50% அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அண்ட் மோரோவர் குக்கு எஃப்எம்மோட சேவை தரத்தை அதிகரிக்கிற நோக்கில் ஒரு Google Form லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதில் கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு நீங்கள் பதில்களை கொடுத்தீங்க அப்படின்னா குக்கு எஃப்எம் அதோட சேவை தரத்தை கண்டிப்பாக உயர்த்திக்கும். குக்கு எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. என்னதான் விளாடிமிர் Putin அவர்கள் ஒரு பக்கம் ராஜதந்திர முறையில் அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருந்தாலும் உலக மக்கள் இருக்காங்களே, அவங்கள பல பேர் இப்போ ரஷ்யாவுக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. நிதர்சனம், அதை சொல்லிதாகணும், மறைக்கிறதுக்கு இது உள்ள திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. நாம இதுக்கு முன்னாடி பல போராட்டங்கள் சார்ந்து பேசியிருந்தோம். ரஷ்யாவுக்கு எதிராகவும் உக்ரைனுக்கு ஆதரவாகவும் எந்தெந்த நாடுகளில் போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தொகுப்பு பார்த்துருந்தோம். இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிராக் இருக்குல்லங்க, இந்த பிராக் பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் எழுப்பின கோஷம் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு எதிரான கோஷம், உக்ரைனுக்கு ஆதரவான கோஷம்.
ஸ்பெஷல் மிலிட்ரி ஆபரேஷன் அப்படின்ற பேர்ல ரஷ்யா ரத்த வெறியை கட்டவிழ்த்து விட்டுக்கிட்டு இருக்கு. இது மனித குலத்திற்கே பெரிய ஆபத்துல வந்து முடிஞ்சிடும். ஏன்னா அணு ஆயுதங்கள் பிரயோகப்படுத்தப்பட்டுச்சுன்னா ஸோ உடனடியாக அந்த குறிப்பிட்ட போரை ரஷ்யா கைவிடணும்னு சொல்லிட்டு தான் இப்பேற்பட்ட ஒரு மேசிவான ப்ரொட்டஸ்ட்டுக்கு அவங்க அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பிளான் பண்ண மாதிரியே அந்த ப்ரொட்டஸ்ட்டும் நடந்திருக்கு. யூடியூப்ல நேரம் இருந்தால் வீடியோ போட்டு பாருங்க, அவ்வளோ மேசிவாக நடந்திருக்கு. இது பிராகில் மட்டும் இல்லை, இன்னும் பல பகுதிகளையும் உலகத்தோட பல மூலைகளிலையும் தொடர்ந்து இது போல யுக்ரைனுக்கு எதிராக போராட்டங்கள் நடக்க தான் போகுது. பார்க்கலாம் இதோட அல்டிமேட் ரிசல்ட் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.